Hi friends, welcome to AKB Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சூப்பரான ஒரு லஞ்ச் மெனு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது லஞ்ச் மெனு ரொம்ப டைம் எடுத்துன்னு நினைக்காங்க, ரொம்ப டேஸ்ட்டாக ஆனால் வந்து ரொம்ப குயிக்காக செய்யக்கூடியதுன்னா ஒரு கலர்னு சாதம் தான். ஓகேங்க, ரொம்ப ஈஸியாக நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன நம்ம பண்ணுறோன்னு பார்க்கலாம். முதல்ல இதுக்கு வந்து சாதத்தை மட்டும் நீங்கள் வடித்து எடுத்துக்கோங்க. எப்போ வேணாலும் நீங்கள் வடிச்சுக்கோங்க. சாதத்தை வடித்த சாதத்தை மட்டும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கு நான் இன்றைக்கி சைட் டிஷ் பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு உருளைக்கிழங்கு இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து பாக்ஸ் மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்குலாம் ஒன்றும் இல்லை, எல்லாருக்குமே பிடிச்சமானது ஒரு உருளைக்கிழங்கு தான். பிள்ளைங்களுக்கு வேறு எதுவுமே நீங்கள் கொடுக்க வேண்டாம், உருளைக்கிழங்கு ஃப்ரை கொடுத்தீங்கனாலே போதும். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து கலர்ன சாதத்துக்கு உருளைக்கிழங்கு ஃப்ரை தான் பண்ண போகிறோம். இது வந்து ஒரு பெரிய மெயின் டிஷ் கிடையாது. அதனால் சைடில் போட்டுட்டு உங்களுக்கு கிளறின சாதம் அப்படின்னு சொல்ல போகிறேன். இதே லைட்டாக அப்படி காமிச்சிடும். ஓகேங்களா? முதல்ல வந்து கடாயை அடுப்பில் வைக்கலாம். உருளைக்கிழங்கு வந்து நம்ம தாளித்து விட்டுட்டு அப்புறமா நம்ம சாதத்துக்கு ரெடி பண்ணுவோன்னே. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. கடாய் கொஞ்சம் சூடாகட்டும். இந்த சாதம் வந்து நீங்கள் இந்த ரைஸ் வந்து நமக்கு பிள்ளைங்களுக்கு நீங்கள் ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுத்துட்டாலும் சரி, நீங்கள் ஆஃபீஸ்க்கு போகிறவங்களா இருக்கிறனா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். வீட்டில் காய்கறி இதெல்லாம் வேணும்னே அவசியம் கிடையாது, அவ்வளோ ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு 2 ஸ்பூன் ஊற்றினா போதும். ஆயில் சூடாயிடுச்சு. கழுவி வந்து தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. எடுத்து உள்ளே போட்டுருங்க. இது வெறுமனே நீங்கள் வத்தல் தூள், மஞ்சள் தூள், உப்பு போட்டாலும் ஓகே தான். இல்லை கொஞ்சமாக கரம் மசால் போட்டாலும் ஓகே தான். சிக்கன் மசாலா சேர்த்துக்கிட்டாலும் போட்டுக்கலாம். எப்படி வேணாலும் நம்ம வந்து உருளைக்கிழங்கை மட்டும் எந்த விதத்துலையும் நீங்கள் வச்சாலும் பிள்ளைங்க இஷ்டமாக சாப்பிட்ருவாங்க. நான்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக செஞ்சிருவேன் இந்த உருளைக்கிழங்கை மட்டும் போட்டுட்டு. ஏன்னா நிறைய பேர் நீங்கள் கேட்குறீங்க, மேம் நீங்கள் உருளைக்கிழங்கு ஃப்ரை எப்படி வச்சுருக்கீங்க அப்படின்லாம் கேட்குறீங்க. அதனால உங்களுக்கு லைட்டாக காமிச்சு கொடுக்குறேன், அவ்வளோதான். ஒரே ஒரு கிளறு கிளறிட்டு இப்போ மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். அது ஒரு 5 நிமிஷம் அப்படியே சிம்லேயே போட்டு வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா அடுத்தது பார்க்கலாம். அதுக்குள்ளே நம்ம அடுத்தது ரெடி பண்ணிடலாம். இந்த ஸ்டவ் கொண்டு போயிடலாம். இதை வந்து சிம்மில் போட்டு இது கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். நம்ம அடுத்தது வந்து சாதத்துக்கானது ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இப்போ நான் 2 பேர் சாப்பிட்றதுக்கான ஒரு அளவு தான் நான் சொல்ல போகிறேன். கடாய் சூடாயிடுச்சு. நம்ம வந்து கொஞ்சம் கூட தான் ஆயில் ஊற்றணும். ஏன்னா சாதம் எப்போவுமே நம்ம கிளறோம் அப்படின்னாலே ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் நீங்கள் ஆயில் ஊற்றிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த டேஸ்ட் நல்லா வரும். கிளறின சாதம் போட்டாலே அந்த மாதிரி தான் வைக்கணும். கடுகு கொஞ்சமாக போட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. ஃபஸ்ட்டில் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரியும் போதே ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், வாசத்துக்கு இதெல்லாம் ஜீரகம் வந்து அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. கடுகும் ஜீரகமும் நல்லா வெடிக்க ஆரம்பிச்சுட்டு நான் வந்து பாருங்களேன் அந்த வெள்ளை பூண்டு வந்து ஒரு 15 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். லைட்டாக ஒரே ஒரு தட்டு, சும்மா ரொம்ப போட்டு நசுக்க வேண்டாம். இது கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால அந்த மாதிரி போட்டிருக்கேன். கார்லிக் வந்து அப்படி நல்லா ஒரு ஃப்ளேவரோடு அந்த சாதம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் அது வதங்கட்டும். கார்லிக் வந்து எப்போவுமே ஃபஸ்ட்டில் போட்டு நல்லா வதங்கட்டும் கொஞ்சம். இது வதங்கிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பாருங்க, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க.
கூடவே ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு. எல்லா பருப்பும் வந்து நல்லா ப்ரௌன் கலராக வரட்டும். இதை நல்லா சிம்மில் போட்டு நல்லா வறுக்கும் போது தான் அப்படியே ஒரு ப்ரௌன் கலர் வரும். அது வரைக்கும் வறுபடட்டும். இங்கே பாருங்கள், அதுக்குள்ளே நம்மளுடைய உருளைக்கிழங்குக்கு என்னென்ன தேவையான மசாலா போடலாம். உருளைக்கிழங்கு கொஞ்சம் அப்படியே சிம்லேயே போட்டு வெந்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக ஆயில் ஊற்றினா போதும். இப்போ பாருங்க, ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. அந்த காரம் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தனி மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தனியாத்தூள், ஓகே. இல்லை உங்களுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் போடுறதா இருந்தால் கூட போட்டுக்கலாம். நான் வந்து ரொம்ப போடல, கொஞ்சமாக தனியாத்தூள். இது ஒரு ஃப்ளேவருக்காக தான். கரம் மசாலா தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. அது பிள்ளைங்களுக்கு வந்து எப்போவுமே இந்த மாதிரி வாசனை ரொம்ப பிடிக்கும். ஸோ கொஞ்சமாக கரம் மசாலா, கூடவே மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு. இதையும் சைட் பை சைடாக கலரி விட்டுக்கோங்க, இதை விட்டுறாங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டுட்டு கிளறி விட்டுட்டு இப்போ நம்ம வந்து இன்னும் உப்பு போடல, தேவையான அளவுக்கு நம்ம வந்து உப்பு போட்டுக்கோங்க. அவ்வளோதான். நம்மளுடைய உருளைக்கிழங்கு பாருங்கள் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சுன்னு. எவ்வளோ உப்பு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. இனி இதை வந்து நீங்கள் சிம்மில் போட்டு அப்படியே கிளறி விட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்துருங்க போதும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பூண்டு பாருங்க நல்ல ஒரு ப்ரௌன் கலராக வந்துட்டு நம்ம போட்டிருந்த கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு நல்லா கலர் மாறிடுச்சு. இந்த டைமில் இதுக்கு காரம் வந்து ஒன்லி பச்சை மிளகாய் தான். ஸோ ஒரு 4 பச்சை மிளகாய் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். காரம் மட்டும் நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. இது எண்ணெயிலே போட்டு வதக்கும் போது இது நல்லா வதங்கிரும். இதில் உள்ள காரம் தான் நமக்கு சாதத்துக்கு. ஸோ 4 பச்சை மிளகாய், உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக சேர்ப்பீங்கன்னா 2 பழ மிளகாவாக போட்டுக்கோங்க. நல்லா வதக்குங்க. இதுக்குரிய மெயின் இன்க்ரீடியன்ஸே வெங்காயம் தான். இந்த வெங்காயம் வந்து நான் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், நல்லா கொஞ்சம் பெரிய சைஸே ஒரு 3 வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். சரியா? இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறமா உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் பாருங்களேன் எந்த அளவுக்கு நல்லா வதங்கியிருக்குன்னு. இல்லைன்னா நீங்கள் வந்து உடனே எடுத்தீங்கன்னா அந்த பூண்டுலாம் அப்படி நசுக்காமல் போட்டிங்கன்னா சீக்கிரம் வேகாது. வேகலைன்னா பிள்ளைங்க எடுத்து வெளியில் வச்சுருவாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஆனியன் எடுத்து உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இனி அது கூட சேர்த்து கட் பண்ணி அதை வதக்கும் போதே கொஞ்சம் தேவையான அளவுக்கு நம்ம வந்து உப்பு போட்டுக்கலாம். நான் சாதத்துலேயும் உப்பு போட்டு தான் சாதம் எப்பவுமே நாங்கள் வடிப்போம். அதனால் கொஞ்சம் பார்த்து உப்பு போட்டுக்கோங்க. நீங்கள் சாதத்துக்கு போடலைன்னா கூட கொஞ்சம் போட்டுக்கோங்க, அவ்வளோதான். உங்களுக்கு காரம் வந்து ஒரு வேளை இந்த பச்சை மிளகாய் ரொம்ப நீங்கள் சாப்பிட மாட்டீங்கன்னா இங்கே வந்து நீங்கள் தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். அதெல்லாம் நம்மளுடைய ஆப்ஷன் தான். ஓகேயா? நீங்கள் வந்து காரம் வேண்டாம் பச்சை மிளகாவே என்ன பண்ணுறதுன்னு யோசிக்காதீங்க. நீங்கள் கொஞ்சம் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். கழுவி வச்சிருக்கிற கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா வதக்குங்க. இது கொஞ்ச நேரம் வதங்கணும். இப்போ என் பையனுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ காரம் காணாதுமா, கட்டாயமாக இவனுக்காக தனியாக ஒரு கொஞ்சம் தனி மிளகாயத்துலையும் ஆட் பண்ணணும். நம்ம பிள்ளைங்க வந்து காரத்துலேயே விளையாடுவாங்க. எவ்வளோ சொன்னாலும் காரம் மட்டும் அவங்களுக்கு ரொம்ப அதிகமாக சாப்பிடுவாங்க. பாருங்க, சைடில் நமக்கு உருளைக்கிழங்கும் நமக்கு ஃப்ரை ஆகிட்டே இருக்குது. இது வந்து செய்யும்போது நல்லா சிம்மில் பண்ணிடுங்க. சிம் பண்ணிட்டு போட்டால் தான் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதங்கட்டும், ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ என் பையனுக்கு வந்து கொஞ்சோண்டு காரத்தூள் சேர்க்கணுங்க. கட்டாயமாக அவனுக்கு வேணுமா, அது காணாதான் அவனுக்கு. ஸோ கொஞ்சமாக நான் சேர்த்துக்கிறேனே. இது நீங்கள் வேணுங்கன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க, இது வேண்டாம். அவனுக்காக கொஞ்சோண்டு காரத்தூள். எல்லாம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது ரெண்டே ரெண்டு நிமிஷம் அந்த பச்சை வாசனை போகிறதுக்காக நான் வேண்டான்னு பார்த்தேன், அவன் போடுங்கங்க. ஸோ இப்போ நமக்கு கிளறின சாதம், இதுக்கு பேர் வந்து நீங்கள் வெங்காய சாதம்னு வச்சுக்கிட்டாலும் சரிதான், கிளறின சாதம். ஆனால் இது கிளறின சாதம் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து நீங்கள் டிஃபன் பாக்ஸ்க்குலாம் பிள்ளைகளுக்கு கொடுத்து பாருங்களேன், ரொம்ப சூப்பராக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். நம்மளுடைய அந்த உருளைக்கிழங்கும் பாருங்கள் எப்படி வந்துட்டுன்னு நல்லா அப்படியே ரோஸ்ட் மாதிரி ட்ரை ஆயிடுச்சு பாருங்க. நல்லா வெந்துச்சா, வைக்கிறதுக்கு முன்னாலே அப்படி பிஞ்சிட்டு போகுது பாருங்க, நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்மளுடைய ரோஸ்ட் வந்து ஃபஸ்ட்டில் இதை போட்டுட்டு இந்த மாதிரி கிளறின சாதம் வச்சிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக முடிஞ்சிடும். இதுக்கு வந்து ரெண்டே ரெண்டு ஒரு மல்லி, இது வேண்டாம், ஒரு வாசத்துக்கு லைட்டாக போட்டு விட்டுக்கணும். இது ஒரு ஃப்ளேவருக்கு போட்டாச்சு. அதே மாதிரி இதுலேயும் ஃப்ளேவருக்கு நம்ம வெட்டி போட்டுட்டு சாதத்தை கிளற வேண்டியதான். இப்போ சாதம் ஏற்கனவே நம்ம எடுத்து எல்லாம் வடித்து வச்சுருக்கோம். இப்போ வந்து சாதத்தை நம்ம இந்த மாதிரி நல்லா ஃபஸ்ட்டில் பார்த்துக்கோங்க. என்ன 2 பேருக்கு நான் இப்போ கிளற போகிறேன். வாசனையே அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறுங்க. நான் இப்போ எடுத்து வச்சுருந்த எல்லா சாதத்தையும் போட்டு கிளறியாச்சு. ஃபுல்லாக கீழே வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உப்பு காரம்லாம் எல்லாம் நமக்கு சாதத்தோடு சேர்த்து பிடிக்கும். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் நல்ல ஒரு கலர்ஃபுல்லாக எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோதான். நம்மளுடைய பொட்டேட்டோவை நான் ஆஃப் பண்ணிட்டேன், நல்லா அப்போதே ரெடி ஆயிடுச்சு. இப்போ டேஸ்ட் பார்த்துலாம் நம்ம. இப்போ நமக்கு சாப்பாடு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் உங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, நம்மளுடைய பொட்டேட்டோ கொஞ்சம் ஆறட்டும், நம்ம சாப்பிடலாம்.